ஒன்பதாம் மாதம் முதலாம் திகதி திங்கட்கிழமை ஒரு புதிய மாதத்தில் ஒரு புதிய நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதை ஏற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஒரு செய்தி பிரிவுக்கு யாராச்சும் புதுசாக வந்து சொன்னாக்கா மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டீஸாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்கா இன்றைய தினம் முதலாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் அழைக்கப்பட்டிருந்தார். அதே நேரத்தில் இன்னும் ஒரு செய்தி என்னென்னு பார்த்து சொன்னாங்க, அழைக்கப்பட்ட சமன் ஏக்கநாயக்கா இன்றைய தினம் வர வேண்டிய அவசியம் இல்லை என்று மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் சொல்லப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி ranil wickramasinga அவர்களுடைய ஊடக பிரிவால் இந்த ஒரு செய்தியை சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு முதல்லையும் சமன் ஏக்கநாயக்கா அவர்களை முன்னாள் ஜனாதிபதி ranil wickramasinga அவர்களுடைய லண்டன் பயணம் சம்பந்தமான விசாரணைகளை முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆனால் மீண்டும் முன்னாள் ஜனாதிபதி ranil wickramasinga அவர்களுடைய லண்டன் பயணம் சம்பந்தமான விசாரணைகளை சமன் ஏக்கநாயக்க அவர்களிடம் முன்னெடுக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது. பார்க்கலாம் இந்த ஒரு பிரச்சனை இன்னும் எங்கதான் போய் முடிய போகுதுன்னு சொல்லி. ஜனாதிபதி anurakumara disanayaka அவர்கள் முதலாம் திகதி இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருப்பதாக ஒரு செய்தியை நீங்க நேரத்துடைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அதற்கமைய அவர் கிட்டத்தட்ட ஜனாதிபதி பதவிக்கு வந்து ஒரு வருட காலத்தை அண்மிக்கின்ற இந்த நேரத்தில் அதிகமான அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்துக்கு முதலாவது விஜயத்தை மேற்கொள்கின்றார். அங்கே பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைப்பதற்காக இந்த ஒரு பிரயாணம் அமைவதாக சொல்லப்படுகின்றது. அந்த வகையில் ஜனாதிபதியின் நிகழ்ச்சி நிரலின்படி இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு மயிலிட்டியில் மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி பணிகளை தொடங்கி வைப்பார் என்று சொல்லப்படுகின்றது. தொடர்ந்து ஒன்பது முப்பது மணிக்கு யாழ் மாவட்ட செயலகத்தின் கடவுச்சீட்டு பணிமனையை ஆரம்பித்து வைக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதன் பின்பு ஒன்று முப்பது மணி அளவில் மண்டை தீவில் அமைந்திருக்கின்ற சர்வதேச கிரிக்கெட் மைதான நிர்மாண பணிகளை தொடங்கி வைப்பார் என்று சொல்லப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் இன்னும் பல்வேறு இடங்களுக்கு அவர் செல்ல இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது, யாழ் மனித புதைக்குழி அகழ்வுகளை நேரடியாக ஜனாதிபதி பார்ப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக ஒரு அமைச்சர் சொல்லியிருந்தார். சில வேளை அங்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை முல்லைத்தீவுக்கு பயணிக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பாத்தாள உலக குழுவினர்களை விசாரிக்கப்பட்டு வருகிறார்கள். அவர்களுடைய விசாரணைகளில் அவர்கள்ட்ட இருந்து கிடைக்கப்பட்ட தகவல்களை பார்க்கின்ற பொழுது மிக பயங்கரமான தகவல்கள் வெளியாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. உலகளாவ ரீதியில நூற்றுக்கும் அதிகமான குற்ற கும்பல் அலைவதாக சொல்லப்படுகின்றது.
அதில் அதிகமான வர்த்தகர்களும் காணப்படுவதாக சொல்லப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் அவர்களால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம், இன்னும் இரண்டு நாள் இன்னும் இரண்டு நாள் தாமதித்திருந்தால் எங்களுடைய வாளை கூட உங்களால் பிடிக்க முடியாது என்ற ஒரு செய்தியை போலீசாரிடமே விசாரிக்கின்ற பொழுது சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் துருக்கிக்கு சென்று தலைமறைவாக திட்டமிட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. உலகளாவிய ரீதியில இருபத்தி ஆறு நாடுகளில் அவர்கள் தலைமறைவாக இருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் அவர்களுக்கு அதிகமான பாதுகாப்பான நாடாக இந்தோனேஷியா இருந்ததாக சொல்லப்படுகின்றது. பார்க்கலாம், இவர்களின் விசாரணையில் இன்னும் பல பல விஷயங்கள், எவ்வளவு விஷயங்கள் வெளிவர இருக்கின்றது. இப்போ இந்த செய்தியிலேயே நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன். இந்த ஜனாதிபதி anurakumara disanayaka அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு பயணிச்சிருக்கிறார். சில வேளை அங்கே செம்மணி மனித புதைக்குழியை நேரடியாக போய் பார்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன். நிச்சயமாக அதுக்கு பிற்பாடு எனக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி தற்பொழுது கிடைத்திருக்கின்றது. நிச்சயமாக ஜனாதிபதி anurakumara disanayaka அவர்கள் யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைக்குழிக்கு நேரடியாக அங்கே சென்று பார்வையிட்டிருக்கின்றார். பார்வையிட்டது மட்டுமின்றி அங்கே மக்களுக்கு ஒரு முக்கியமான வாக்குறுதியையும் அளித்திருக்கின்றார். அது என்ன வாக்குறுதி என்று பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னு சொன்னாக்கா, நிச்சயமாக இந்த செம்மணி மனித புதைக்குழி விவகாரத்தில் நீதி நியாயமான ஒரு விசாரணை முன்னெடுக்கப்படும், நான் இருக்கேன் என்ற மாதிரி ஒரு பதிலை மக்களுக்கு கொடுத்து ஒரு போஷாக்கான ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார்னு சொல்லலாம். நிச்சயமாக இது ஒரு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவை அளித்திருக்கிறது இந்த ஜனாதிபதியுடைய ஒரு வாக்குறுதி. நான் இருக்கிறேன், ஒன்றுக்கும் யோசிக்காதீங்கன்னு சொல்ல மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இதில் நிச்சயமாக நீதியான விசாரணை முன்னெடுக்கப்படும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுன்னு சொல்லி ஜனாதிபதி anurakumara disanayaka இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டதாக ஒரு நியூ அப்டேட் நியூஸ் ஒன்று வந்துருந்துச்சு. அதையும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்த்திருந்தேன். அது என்னென்னு பார்த்து சொன்னாக்கா, அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிக்கக்கூடிய அனைத்து வாகனங்களிலும் ஆசனப்பட்டி அணிய வேண்டும் என்ற ஒரு கட்டாய கடமையை இன்றிலிருந்து சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த ஆசனப்பட்டி இல்லாத வாகனங்களுக்கு மூன்று மாத கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கிடையில் உங்களுடைய வாகனங்களுக்கு நீங்கள் ஆசனப்பட்டியை எப்படியாச்சும் பொருத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியை சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இதுக்கு இந்த சட்டத்தை இன்றையிலிருந்து அமல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதுக்கு மாறாக யாராச்சும் செயல்பட்டால் அதுக்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற ஒரு செய்தியையும் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய செய்தி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். நிச்சயமாக உங்களுடைய ஆதரவை வழங்குங்கள். இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னாக்கா மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. அப்போதான் நான் போடுகின்ற அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.